ஒயரை பிடிங்க வீடா.
லைட்டா இருக்கும்.
அவன் கெஞ்சுறதுல உனக்கு ஒரு ஆனந்தம். ஆ, அவன் கெஞ்சுறதுல உனக்கு ஒரு ஆனந்தம். அதில் போய் நீ பார்த்துட்டு வந்திருக்கிற, அவன்கிட்ட பேசல. அதான் கிஷோர் கேட்குறான், ஏம்மா எங்கம்மா நம்ம வீட்டு பின்னாடி எங்கம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான் சுப்பு. நீங்கள் சும்மா சொன்னீங்கன்னு அவனுக்கு தெரியாதுல்ல, அதனால கேட்குறான். பேரவை எங்க உங்கள் வீட்டுக்கு பின்னாடி சும்மா காமெடி. அதான் அவனுக்கு தெரியாதுல்ல நீங்கள் காமெடி பண்ணுறீங்கன்னு. நீங்கள் காமெடி பண்ணுறீங்கன்னு அவனுக்கு தெரியாதுல்ல. அவன் வந்து வெகுளிப்புள்ள, அவனுக்கு எதுவும் தெரியாது. யாராக்கா கிரேசி பாயி? எப்பா சந்தோஷம் தெரியலையா? சந்தோஷ் தான் அத்தனை ஐடியில் வந்துட்டு இருக்கான்.
Crazy boy.
எல்லா ஐடியிலையும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கான்.
Capital small letter.
என்ன அன்னைக்கு ரெண்டே பேர் தான் இருக்கீங்க லைவ்ல. என்ன ஆச்சு லைவ் இன்னைக்கு? செம்ம மொக்கையா போயிட்டு இருக்கு லைவ் இன்னைக்கு.
மயான என்ன ஆச்சா? ஸ்டாலின் ஆச்சு.
மொக்கையா போயிட்டு இருக்கு லைவ் இன்னைக்கு.
இல்லை, கேவலமா போயிட்டு இருக்கு.
ஆ ஆ நான் பேசினேனாக்கா அவன் தான் பேசாம என்ன இன்சல்ட் பண்ணான். ஸோ பேட் வேர்ட்ஸ்லாம் திட்டினேனாக்கா. நீ திட்டுவாடா, நீ திட்டுவ. உனக்கு வாயில் என்ன சொல்லியா தரணும்? உன் வாயில் வரதெல்லாம் பேட் வேர்ட்ஸ் தானே. நல்ல வார்த்தை என்னைக்கு வந்திருக்கு? நல்ல வார்த்தைகள் என்னைக்கு வந்திருக்கு உனக்கு?
மாதிரி புடுங்கும்.
எப்போ பார்த்தாலும் பேட் வேர்ட்ஸ் மட்டும் தானே பேசுவோம். ஓ அப்படியா, சரி அக்கா. டுவெல் மணிக்கு லைவ் வந்தால் யார் வருவாங்க அக்கா? நான் எப்படா பன்னெண்டு மணிக்கு வந்தேன்? டேய் சூப்பர் சேட் பண்ணுங்க. அதுவும் உங்களுக்கு தெரியாதா சுப்பு? சூப்பர் சேட் பண்ணுறது தெரியாதா? சூப்பர் சேட் பண்ணுறது தெரியாது, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறது தெரியாது. நான் என்ன சொல்ல? ஸ்ரீராம் வாங்க வாங்க ஸ்ரீராம். நீங்கள் ஏன் ஆர்ஜே ஆகக்கூடாதா? என்னால் அந்த அளவில் பேச முடியாதுப்பா.
ஆஜே
ஆர்ஜே
பேச நல்லா இருக்குமா?
சரி, வேறு வழி இல்லையா? அதை சூப்பர் சூப் சூப்பர் சேட் பண்ணலாம். அதான் உங்களுக்கு வந்து இது ஜிபே எல்லாம் பண்ண தெரியாதுங்கிறீங்களே, அப்புறம் எப்படி பண்ணுறது?
சூப்பர் சூப்பர்.
லெவன் ஓ கிளாக் மேலே உங்களுக்கு லைவ் சூப்பராக போகும்.
ஜிபே இருந்தா தான் பண்ண முடியும்.
என்னால் உட்காந்து இனிமேல் உட்காந்துருக்கலாம். ஏன்னா வந்து கிஷோர் வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க, இனிமே இருப்பேன். டுவெல் ஓ கிளாக் வரையும் இருப்பேன் லைவ்ல.
ஆனா நான் இருக்க மாட்டேனே.
ஜப்பானே வா கண்ணே. இப்போதான் டைம் டுவெல் அக்கா. சும்மா கம்முன்னு காமெடி பண்ணிட்டு இருக்காதடா. டுவெலா டைமு? டைம் என்னடா? டென் ஓ கிளாக்கா? Ten thirty. ஏய் கம்முன்னு காலை வேற ஆட்டிட்டு இருக்க கிஷோர் பையில. உச்சிக்கா சாச்சுக்கி, உச்சிக்கா சாச்சுக்கி.
கீரப்பா.
சாசுக்கி, உச்சிஹா சாசுக்கி,
எங்கம்மா இருக்கு? அம்மா உச்சியா சாஸ்கே இல்லம்மா, உச்சியா சாஸ்கே.
உச்சிஹா சாசுக்கி. ஆ சாஸ்கேவா?
ஆ நருட்டோ வர, நருட்டோல வர
யார் பேர் அது? ஏய் இவன் அதை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கானா? உச்சிஹா சசுகே என்ன அக்கா?
உச்சிஹா இல்லம்மா, உச்சிஹா அது வந்து கிளானு.
ரஷிதா சிஸ்டர் என்கிட்ட பேசுது, என்கிட்ட பேசாது. ஏன் உன்கிட்ட பேசாது சந்தோஷ்?
சசுகே வந்து நேமு.
என்ன சிரிப்பு? என் கிஷோர் நல்லா சொல்கிறான் பாத்தியா? என் கிஷோர் அழகாக சொல்கிறான் பாரு.
பூஜ்யா சாஸ்கே.
நருட்டோ வீடியோவா? டேய் அதான் சொல்லாதடா, அதெல்லாம் சொல்லாதடா. பாத்தியா எங்கள் கிஷோர் நல்லா கரெக்டாக சொல்லிடுவான். அவனெல்லாம் ஏமாற்றவே முடியாது. அவன் செம்ம விவரம்.
நருட்டோல என்ன ஏமாத்தினாலும் என்ன என்ன ஏமாத்த முடியாது.
நருட்டோ வீடியோஸை பொறுத்த வரைக்கும் எங்கள் கிஷோரை வந்து ஏமாற்ற முடியாது. நீ அவன் வந்து எல்லாமே வந்து கரைச்சி குடிச்சவன் எங்கள் கிஷோர் பையா.
நருட்டோல
என்ன கிஷோரு?
இங்க பாரு, நருட்டோ டிஷர்ட் கூட வச்சிருக்கேன்.
நருட்டோ ஒவ்வொரு எபிசோடாக பார்த்துட்டு இருப்பான். இங்கே பாரு டிஷர்ட்டு, கக்காசி டிஷர்ட்டான் பார்த்துக்க.
ககாஷி இட்டாச்சி வந்து வீட்டுல இருக்கு.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருக்கான் டிஷர்ட்டை கூட.
இட்டாச்சி வந்து வீட்டுல இருக்கு.
நீ அவன்கிட்ட போய் நீ நருட்டோ பற்றி பேசினா தெரியாமல் இருக்குமா அவனுக்கு?
நருட்டோ பத்தி தப்பா பேசினா நருட்டோ சங்கம், அவ்வளவுதான்.
அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் நருட்டோ, எல்லாமே நருட்டோ சங்கமா.
சங்கம்.
பார்த்துக்கு நருட்டோ சங்கம்.
அப்புறம் இன்னொரு சங்கம் வந்தா பத்தாயிரம் கையில தண்ணி எடுத்த சங்கம்.
ஒரு வழியா நீ கடைசியாக பேர் கண்டுபிடிச்சிருக்க அக்கா. எனக்கு தெரியல, அதான் நீ ஜப்பான் பேரை தான் வச்சிருக்கேன்னு நினச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா நீ வந்து நருட்டோ பேரை வச்சுக்கிட்டு நீ எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கிற.
அம்மா நருட்டோ இல்லம்மா, பூஜ்யா சாஸ்கே.
நருட்டோ எனக்கு பிடிக்காது, நான் சின்சான் தான் பார்ப்பேன். மேடம் புரிந்து கொள்ளுங்கள், பணம் இல்லாமல் இல்லை, கையில் தான் இருக்குது, அக்கௌண்டில் இல்லை.
நானும் அதை பார்த்தா பார்ப்பேன்.
இருந்தாலும் எனக்கு இதெல்லாம் அனுப்ப தெரியாது. Okay okay Subbu, okay Subbu.
நானும் சின்சான் தான் பார்ப்பேன்.
நல்லது அக்கா. சூப்பர் தம்பி, சூப்பர்
I am also Shinchan fan.
Super. தேங்க்யூடா, தேங்க்யூடா தம்பி.
Shinchan.